Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அருள்மிகு பெரிய மாரியம்மன் வகையரா திருக்கோவில்கள் குண்டம் தேர் திருவிழா அழைப்பிதழ் இதோ. பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிய. அருள்மிகு பெரிய மாரியம்மன் வகையரா திருக்கோவில்கள் குண்டம் தேர் திருவிழா அழைப்பிதழ் இதோ. அருள்மிகு பெரிய மாரியம்மன், அருள்மிகு சின்ன மாரியம்மன், அருள்மிகு காரை வாய்க்கால் மாரியம்மன் திருக்கோவில் பொங்கல் குண்டம் தேர் திருவிழா உற்சவங்கள் நிகழும் குரோதி ஆண்டு பங்குனி நான்கு பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை முதல் பங்குனி இருபத்தி மூன்று ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வரை நிகழ்ச்சி நிரலில் கண்டுள்ளபடி சிறப்பு நடைபெறுவதால் மெய்யன்பர்கள் அனைவரும் வருகை தந்து விழாவினை சிறப்பிக்குமாறு அழைக்கிறோம். என்னென்ன நிகழ்வுகள் வந்து நடைபெறுது அப்படின்ற தகவல்களை நம்ம இப்ப பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் வந்து என்னென்ன நிகழ்வுகள் வந்து உங்களுக்கு நடைபெறுகிறது அப்படின்றது தேதி வாரியா வந்து இங்க கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஆன்மீக தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்குமே வந்து தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.